தூத்துக்குடிஆதிபராசக்தி நகர் மேற்கிலிருந்து மச்சாது நகரை இணைக்கும் இந்த இணைப்பு சாலை பல ஆண்டுகளாக போடப்படாமல் உள்ளது. எனவே தூத்துக்குடி மாநகராட்சியினுடைய வணக்கத்திற்குரிய மேயர் அவர்களும் மாநகராட்சி கமிஷனர் அவர்களும் மச்சாது நகர் ஆதிபராசக்தி மேற்கு காந்தி வீட்டில் இருந்து மச்சாது நகர் புனிதர் அந்தோணியார் பள்ளிக்கு செல்லும் இந்த சாலையை இணைத்து சுமார் 200 மீட்டர் உள்ளது. இந்த சாலையை உடனடியாக புதியதாக அமைத்தால் இந்த பகுதியினுடைய அனைத்து மக்களுக்கும் அது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். எனவே தூத்துக்குடியிலே பல இடங்களிலே புதியதாக சாலை அமைக்கப்பட்டு வருகிறது. அதே போன்று மச்சாது நகர் மெயின் ரோட்டிலிருந்து ஆதிபராசக்தி நகர் மேற்கு காந்தி வீட்டிற்கு முன்பு உள்ள இந்த சாலையை இணைக்க தமிழ்நாடு மக்கள் நல இயக்கம் சார்பாக தூத்துக்குடி மாநகராட்சியினுடைய அனைத்து அதிகாரிகளையும் வேண்டுகிறோம். உடனடியாக நடவடிக்கை எடுக்க கோரிக்கை வைக்கிறோம். நன்றி, வணக்கம்.